Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்விட்ச் கோட் கொடுத்துருந்தோம், சிமி போட்டா ஃபார்ச்சூனான்னு. அது ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. உங்கள் வீடியோ பார்க்கும்போதே நிறைய எங்களுக்கு பணம் வந்தது. வீடியோ பார்த்தாலே இவ்வளோ எஃபெக்ட்னா சேன் பண்ண எப்படி இருக்கும்னு நாங்கள்லாம் ஆச்சரியப்பட்டோம். நிறைய பேர் சேன் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு பண கஷ்டம்லாம் தீரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு எஃபெக்டிவான ஸ்விட்ச் ஃப்ரேஸ். அதே மாதிரி இன்னொரு எஃபெக்டிவான ஸ்விட்ச் வேர்டோடு தான் வந்திருக்கு. இதுவும் டக்குன்னு பணம் வர வரத்துக்கு, மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, நல்ல ஒரு அதிர்வுகள் அலைவுகளை நம்ம இடம் கொடுக்கறதுக்கும், பணத்தை அப்படியே கிராப் பண்ணுறதுக்கும். எப்பவுமே பணத்தை நம்ம சேஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம், அது தொடரக்கூடாது, அது அது பின்னாடி ஓடக்கூடாது, அதுதான் நம்மக்கிட்ட ஈர்த்து வரணும் அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்படிப்பட்ட ஆற்றல் கொடுக்கறது தான் இந்த ஸ்விட்ச் வேர்ட் செம்சோ. இந்த செம்சோங்கிற ஸ்விட்ச் வேர்ட் சேன் பண்ணிகிட்டே இருந்தாலும் சரி, ஒரு நாற்பத்தஞ்சு தடவை ஒரு நாளைக்கு சேன் பண்ணலாம், நூற்றி எட்டு தடவை ஒரு நாளைக்கு சேன் பண்ணலாம், சேன் பண்ணிகிட்டே இருக்கலாம், ஒரு நோட் புக்கில் எழுதிட்டே இருக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஸ்விட்ச் வேர்ட். சின்னதாக தானே இருக்குது, சேன் பண்ணிகிட்டே இருங்க. லெஃப்ட் ஹேண்ட் பாடியிலையும் நீங்கள் பச்சை கலர் பேனால் இந்த செம்சோ எழுதிக்கலாம், அதனுடைய எஃபெக்ட் போயிட்டே இருக்கும். ஸோ இந்த இந்த வேர்டை சொல்ல சொல்ல பண ஈர்ப்பு, நாம் ஒரு பண ஈர்ப்பு மிஷினாகவே மாறிடுவோம். அப்படி ஒரு எஃபெக்டிவான வேர்டு தான் செம்சோ. சேன் பண்ணிகிட்டே இருங்க, பணத்தை ஈர்த்துக்கொள்ளுங்க.